திருச்சியில் முதல் முறையாக முழு நாள் வாழ்வியல் பயிலரங்கம் சொல்வேந்தர் சுகிசிவம் அவர்கள் தலைமையில் சுகிசிவம் அகாடமியின் ஒளி பரவட்டும் என்னும் இந்த வாழ்வியல் பயிற்சி பட்டறையில் மருத்துவர் சிவராமன், திருமதி பாரதி பாஸ்கர், தொழிலதிபர் இதயம் முத்து மற்றும் மருத்துவர் வேணி உள்ளிட்ட மிக பெரும் ஆளுமைகள் பங்கேற்க இருக்கிறார்கள். நடைபெறும் நாள் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை பத்து மணி முதல் ஐந்து மணி வரை. இருவேளை தேநீர், மதிய உணவு, குறிப்பேடு, பரிசு புத்தகங்களுடன் பயிற்சி கட்டணம் ரூபாய் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மட்டுமே. நடைபெறும் இடம் மொராய்ஸ் சிட்டி, கிளாரியன் அரங்கம், திருச்சி. கூடுதல் தகவல்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று இரண்டு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு மற்றும் ஏழு மூன்று மூன்று எட்டு எட்டு நான்கு எட்டு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம். திக்கெங்கும் ஒளி பரவட்டும்.